மிகு தமிழக எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு தமிழ் கட தமிழகம் முழு முழுவதும் எதிர்கொள்ளும் புரட்சி பயணத்தில் கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த பொழுது மக்கள் வெள்ளமும் கடலூர் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி இரு தொகுதிகளும் வெற்றி வாகை சூடியுள்ளது என்ற உன்னதமான எண்ணத்தில் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இருந்து கொள்ள தவறான செய்திகளை உள்ளடக்கி மாண்புமிகு முன்னாள் தமிழக தொழில்துறை அமைச்சர் அவர்களை அவதூறு பரப்பும் நோக்கத்தில் தவறான கருத்துக்களை சித்தரித்து கழகத்திற்குள் பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும், ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தவறான செய்திகளை வெளியிட்டுள்ளனர். அவர்கள் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் விடுத்துள்ளோம். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து கழகத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்க சீர்குலைத்து கட்சியின் தொண்டர்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நன்றி. எஸ்பி அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க சார். ரெண்டு பேரும் நேம் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கோம், ரெண்டு பேரோட பேரும் கொடுத்துருக்கோம், அவங்க இப்போ சோசியல் மீடியாவில் வெளியில இருந்தும் கொடுத்துருக்கோம், அவங்களோட பேப்பர் கட்டிங்கும் கொடுத்துருக்கோம். அதுக்கான பிரிமா ஃபேஸ் இல்லாத கேஸு, எந்த முகாந்திரமும் இல்லை. அந்த கேஸுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டோரிக்கு அதுக்கும் எந்த ரிலவெண்ட்டும் இல்லை. ரிலவெண்ட் இல்லாத கேஸை ஒரு இஷ்யூத்தை வந்து மீடியாவில் வெளியிட்டதே முதல்ல தப்பு. அதுக்கான அவங்களோட ரைட்ஸை முதல்ல கேன்சல் பண்ண, அவங்களுக்கு கொடுத்த பர்மிஷன் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்றது எங்களோட கோரிக்கை. இமீடியட்டாக வந்து டெஃபமேஷன்லையும் அவங்க மேலே வந்து டூ not த்ரீலையும் உடனே இமீடியட்டாக எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி எங்களோட கோரிக்கைங்க. எஸ்பி உடனே செய்கிறேன்னு இருக்காருங்க.